சர்ச் பாக்ஸில் ஒரு யூசர் மாங்கு மாங்குன்னு டைப் பண்ணும்போது ஒரு ஒரு லெட்டருக்கும் ஒரு ஏபிஐ கால் ஆகும். இதனால என்ன ஆகும்னா சர்வருக்கு லோடு அதிகமாக போய் சர்வர் டவுன் ஆக சான்ஸ் நிறையா இருக்குது. இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ஜாவாஸ்கிரிப்டில் ஒரு சிம்பிள் ட்ரிக் இருக்குது. அதுக்கு பேர் தான் debounce. இப்போ என்னோட இன்புட் பாக்ஸில் நான் ஒரு ஒரு வேர்டை டைப் பண்ணும்பொழுதும் எனக்கு ஹேண்டில் சர்ச்ங்கிற ஃபங்க்ஷன் கால் ஆகி அதை பிரிண்ட் பண்ணி காட்டும். இந்த இடத்துல ஒரு ஏபிஐ கால் இருந்தால் ஒரு ஒரு தடவையும் கால் ஆகி நம்மளோட அப்ளிகேஷனோட பர்ஃபார்மன்ஸை கம்மி பண்ணும். இதை நான் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஃபுல் வேர்டை டைப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மட்டும் எனக்கு ஃபங்க்ஷனை கால் பண்ணால் போதும் அப்படின்னு நான் கொடுக்கணும்னா டிபவுன்ஸுங்கிற கான்செப்டை யூஸ் பண்ண போகிறோம். அந்த டிபவுன்ஸ்ங்கிற ஃபங்க்ஷனுக்குள்ள ஹேண்டில் சர்ச்சையும் எவ்வளோ மில்லி செகண்ட் கழிச்சு அந்த ஃபங்க்ஷன் கால் ஆகணும் நான் டைப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறங்கிறதையும் நான் கொடுக்குறேன். அந்த டிபவுன்ஸ்ங்கிற ஃபங்க்ஷனுக்குள்ள டைமருங்கிற வேரியபிள் டிக்ளேர் பண்ணி, இந்த டைமருங்கிற வேரியபிள் எதுக்குன்னா நீங்கள் ஒரு ஒரு கீ ப்ரெஸ் பண்ணும்போதும் ரிட்டர்னில் இருக்க இந்த ஃபங்க்ஷன் தான் கால் ஆகும். அப்போ இந்த செட் டைம் அவுட் ஆக்டிவேட் ஆகி ஃபங்க்ஷனை பர்டிகுலர் டிலேக்கு அப்புறம் கால் பண்ணும். இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் கீயை ப்ரெஸ் பண்ணும்பொழுது லாஸ்ட்டாக ஆக்டிவேட் பண்ண செட் டைம் அவுட்டை ஸ்டாப் பண்ணிட்டு தான் நியூ செட் டைம் அவுட்டை கால் பண்ணணும். அதுக்கு தான் டைமர் வேரியபிளில் ஸ்டோர் பண்ணி வச்ச லாஸ்ட் செட் டைம் அவுட்டோட ஐடியை கிளியர் டைம் அவுட்டில் பாஸ் பண்ணி லாஸ்ட் டைம் அவுட்டை ஸ்டாப் பண்ணிடலாம். நீங்கள் லாஸ்ட்டாக ஃபுல் வேர்ட் ப்ரெஸ் பண்ணி முடிச்ச அப்புறம் அந்த ஃபங்க்ஷன் தௌசண்ட் மில்லி செகண்ட் டிலேக்கு அப்புறம் கால் ஆகும். இதுக்கு பேர் தான் debounce. இதை யூஸ் பண்ணி நம்ம ஜாவாஸ்கிரிப்ட் அப்ளிகேஷனோட பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணலாம். Bye bros.